பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி வருகின்ற சூழல். இன்னொன்று, பெண்களுக்கும் சமூக ரீதியாக தொடர்ச்சியாக அவர்களுக்கு பாலியல் அத்துமீறல்கள், அவர்களுக்கு கற்பழிப்பு போன்ற பல குற்றங்கள் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றன. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது ஒரு இரு வகையாக நீங்கள் பொது பிரிச்சுக்கலாம். என்ன காரணம்? அதாவது சாதாரணமாக ஒரு சீண்டுதல், ஈவ்டீசிங் போன்ற வழக்குகள். நிர்பயா கொலை வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெல்லியில் மருத்துவ மாணவியாக இருந்த அந்த மாணவி தோழர் தன்னுடைய நண்பருடன் பேருந்தில் சென்றபோது டெல்லியிலே ஒரு நான்கு பேரால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த துயரச் சம்பவத்திற்கு பிறகுதான் பாலியல் அத்துமீறல் குறித்த மிகப்பெரிய விவாதங்கள் அகில இந்திய அளவில் ஏற்பட்டது. வழக்கை தாமதப்படுத்தாமல் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு உடனடியாக தண்டனை வழங்கக்கூடிய நீதிமன்றமாகவும் இருக்கிறது. தண்டனைகள் என்று வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஏழு ஆண்டுகளில் இருந்து மரண தண்டனை வகை வரை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். அதாவது குழுவாக சேர்ந்து கொண்டு ஒரு ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக கற்பழிப்பு போன்ற ஏதேனும் சீண்டுதல் நடைபெற்றால் அதுவும் கொடூரமான குற்றமாக கருதப்படுகிறது. இப்போ இதில் என்ன வேறுபாடு? பொதுவான நீதிமன்றங்களுக்கும் போக்சோ நீ சிறப்பு நீதிமன்றத்திற்கும் என்ன வேறுபாடு என்றால்,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் Advocate JayaKannan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்தியா முழுக்க அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது சார். இது சம்பந்தமாக தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பாலியல் குற்றங்களுக்கு என்னென்ன வழக்குகள், என்னென்ன தண்டனைகள் கொடுக்குறாங்க சார்?
இந்தியா முழுவதும் அல்லாமல் இன்றைக்கு வந்து சர்வதேச அளவிலும் மிகப்பெரிய பொதுமக்களுக்கும் சமூகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியவை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பொதுவாக பெண்கள் என்ற அடிப்படையில் பெண் குழந்தைகளையும் நம்ம அது அதில் சேர்க்க வேண்டும். அந்த அந்த காரணத்தினால் அதாவது குழந்தைகளுக்கு எதிரான பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி வருகின்ற சூழல். இன்னொன்று, பெண்களுக்கும் சமூக ரீதியாக தொடர்ச்சியாக அவர்களுக்கு பாலியல் அத்துமீறல்கள், அவர்களுக்கு கற்பழிப்பு போன்ற பல குற்றங்கள் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றன. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பது ஒரு இரு வகையாக நீங்கள் பொது பிரிச்சுக்கலாம். என்ன காரணம்? அதாவது சாதாரணமாக ஒரு சீண்டுதல், ஈவ்டீசிங் போன்ற வழக்குகள். அது ஒரு ஒரு பெண்ணை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பொது இடங்களிலோ அல்லது ஒரு கல்வி நிறுவனங்களிலோ அல்லது வேறு ஏதேனும் அலுவலகங்களிலோ அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்கள் என்பதற்காக கிண்டல் செய்வதோ அல்லது அவர்களது தோற்றம் குறித்து ஏதேனும் அவதூறு பரப்புவதோ அவர்களுடைய நடத்தை குறித்து பேசுவதோ இது போன்றவை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஈவ்டீசிங் என்ற அந்த அடிப்படையில் வரும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரடியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் தான் வரும். அடுத்ததாக அவர்களை வந்து உடல் அளவிலும் மனதளவிலும் துன்புறுத்தக்கூடிய வகையில் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேருந்தில் போகிறாங்க. பேருந்தில் போகும்போது அவங்க பயணத்தில் இருக்கின்ற நபர்களை சீண்டுவது, அவர்கள் மீது உடல் ரீதியாக ஏதாவது தொடுவது, அல்லது அவர்களிடம் தவறான நடத்தையை வெளிப்படுத்துவது, இல்லை தவறான சைகையை செய்வது, இவை போன்றவையெல்லாம் பாலியல் ரீதியான குற்றங்களில் வருகின்றன. அடுத்த கட்டமாக பொதுவாகவே காலம் காலம் தொட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்று வருகின்ற பொழுது கற்பழிப்பு மற்றும் அந்த மானபங்கப்படுத்துதல் என்று சொல்லக்கூடியது. அதாவது ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ளாத போது அதை அந்த குற்றத்தையும் கற்பழிப்பையும் பொதுவான இந்திய தண்டனை சட்டத்தில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு, முந்நூற்றி எழுபத்தாறு போன்றவையில் கற்பழிப்பு குறித்தும் கடந்த இருந்த இந்திய தண்டனை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுபோல் மானபங்கம் படுத்துதல் அப்படிங்கிற தனிப்பட்ட முறையிலும் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு இப்பொழுது சட்டங்கள் மாற்றப்பட்டதுக்கு பிறகு அது பிரிவுகள் மாற்றிருக்கிறது. ஆனாலும் குற்றங்களுடைய தண்டனையும் குற்றங்களும் அதுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை போல் இப்போ என்ன மாற்றம் அப்படின்னா, இது போன்ற குற்றங்களில் வந்து அதிகப்படியான தண்டனைகள் வாங்கி கொடுக்க முடியுமா குற்றம் செய்தவர்களுக்கு அப்படின்னு வரும்போது தான் இது குறித்து தேசிய அளவில் ஒரு விவாதமாக்கப்பட்டது. நிர்பயா கொலை வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெல்லியில் மருத்துவ மாணவியாக இருந்த அந்த மாணவி தோழர் தன்னுடைய நண்பருடன் பேருந்தில் சென்றபோது டெல்லியிலே ஒரு நான்கு பேரால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த துயரச் சம்பவத்திற்கு பிறகுதான் பாலியல் அத்துமீறல் குறித்த மிகப்பெரிய விவாதங்கள் அகில இந்திய அளவில் ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் போக்சோ சட்டத்தை விரிவுபடுத்த வேண்டிய அவசியம் வந்தது. போக்சோ என்று சொல்லுகின்ற போது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அது குறித்து எப்படி வழக்குகள் தாக்கல் செய்வது, குற்றங்களை எப்படி தடுப்பது, இது போன்ற நடைமுறைகள் சிறப்பு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. மகளிர் நீதிமன்றங்கள் என்று செயல்படக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அந்த நீதிமன்றங்கள் அனைத்துமே போக்சோ சிறப்பு நீதிமன்றமாக செயல்படும். இப்போ இதில் என்ன வேறுபாடு? பொதுவான நீதிமன்றங்களுக்கும் போக்சோ நீ சிறப்பு நீதிமன்றத்திற்கும் என்ன வேறுபாடு என்றால், பெண்கள் குறித்தான குற்றங்களை உடனடியாக வழக்கினை பதிவு செய்து அந்த வழக்கிலை வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு இறுதி அறிக்கை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து சாட்சியங்களை உடனடியாக நீதிமன்றத்தில் வந்து விசாரிக்கும் அதிகாரமும், அடுத்ததாக வழக்கை தாமதப்படுத்தாமல் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு உடனடியாக தண்டனை வழங்கக்கூடிய நீதிமன்றமாகவும் இருக்கிறது. தண்டனைகள் என்று வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஏழு ஆண்டுகளிலிருந்து மரண தண்டனை வகை வரை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதையெல்லாம் என பெண்களுக்கு எதிரான சிறு குழந்தைகளை, சிறு பெண் குழந்தைகளை தவறாக நடக்கின்ற நபர்களை சாதாரணமாக சமூகத்தில் விட்டுவிட முடியாது. அதுபோன்று நான்கு, அதாவது ஒரு ஒரு நபருக்கு மேற்பட்ட அதாவது குழுவாக சேர்ந்து கொண்டு ஒரு ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக கற்பழிப்பு போன்ற ஏதேனும் சீண்டுதல் நடைபெற்றால் அதுவும் கொடூரமான குற்றமாக கருதப்படுகிறது. இப்படியாக சமூகத்தில் இந்த குற்றங்களெல்லாம் நடக்கக்கூடாது, ஆனாலும் கூட நடந்துவிட்டால் அதனை தடுப்பதற்கான வழிகள் என்ன என்பதைத்தான் இந்த பாலியல் குறித்தான அந்த விழிப்புணர்வு சட்டங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றன. பொதுவாகவே ஆண்களில் வயது வித்தியாசம் இல்லாமல் பெண்களிடம் அத்துமீறு அத்து மீறுகின்ற செயல்களை பார்க்கின்றோம். ஏன் இன்னும் சொல்ல போனால் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட ஆண்களிடம் பெண்கள் தவறாக நடந்து கொண்டால் கூட இதே போக்சோ சட்டம் பாயும். அதுதான் இதன் அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த சட்டங்களின் காரணமாக என்ன வந்திருக்குன்னா, இப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு குற்றம் நடைபெற்று வருகிறது, அவர் ஒரு புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை சாதாரண வழக்கு தாக்கல் செய்வதிலும் அதை விட அந்த போக்சோ சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்கின்ற போது அந்த சட்டம் அந்த குற்றத்தை வந்து தொடர்ச்சியாக அதுக்கு தண்டனை பெற்று தரக்கூடிய அளவுக்கு வலுவான சட்டமாக மாறுகிறது. அந்த காரணத்தினால் அந்த வழக்கு உடனடியாக முதல் தகவல் அறிக்கையிலே இந்த குறிப்பிட்ட போக்சோ ஆக்டின் கீழ் வருகிறது என்று குறிப்பிடப்பட்டதுக்கு பிறகு இந்த வழக்கு மகிழா நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய மகளிர் நீதிமன்றத்திற்கு சென்றுவிடும். அதன் பிறகு உடனடியாக, என பொதுவாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் வேலை பளு காரணமாக நிலுவை வழக்குகள் அதிகம். அதற்காகத்தான் இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து உடனடியாக நடவடிக்கைகள் தொடங்கிவிடும். இன்னொன்று, போக்சோ வழக்குகளிலே பெரும்பாலும் அவர்களுக்கு வந்து பிணை வழங்குவதிலே மிகவும் வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் இருப்பதால் பெரும்பாலான நபர்கள் சிறையில் இருந்து தான் இந்த வழக்கை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது போக்சோ சட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய இந்த நடைமுறைகள் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் அமைகிறது. ஒரு குற்றம் நடந்துவிட்டது, அந்த குற்றத்தினால் வந்து ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார், அதற்கு பிறகு அதற்கான தண்டனை கொடுத்தால் அந்த பெண்ணுக்கு எந்த நன்மை விளைந்து விட போவதில்லை. ஆனாலும் கூட இந்த தண்டனையை பார்த்துவிட்டு மற்றவர்கள் குற்றம் செய்யக்கூடிய மனம் அது இருக்கக்கூடிய அந்த கொடூரமான நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தான் இது போன்ற வழக்குகளில் தண்டனை வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது சமூகத்தில் இன்றைக்கு ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாருக்கு எதிராக ஒரு தவறான நடவடிக்கையில் ஈடுபடும் போது அது நீதிமன்றம் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. அந்த நீதிமன்றம் அதற்கான உரிய தண்டனையை கொடுக்கும் என்கின்ற ஒரு பயம் மற்றவர்கள் இருக்க வேண்டும். தண்டனை என்பது மற்றவர்களை திருத்தி வழிக்கு கொண்டு வருவதென்றாலும் தெரிந்தே செய்கின்ற நபர்களை கடுமையான தண்டனையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நீதியின் அந்த தர்மமாகவும் கருதப்படும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது போன்ற தவறுகளுக்கு, இது போன்ற குற்றங்களுக்கு தேசிய அளவில் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதால் இந்த வழக்குகளில் தவறு செய்துவிட்டு வருகின்ற நபர்களுக்கு அதற்கான சாதாரணமான ஒரு நடைமுறையே கிடையாது. மிக கடுமையான நடைமுறை, கடுமையான தண்டனை உண்டு.
சார், இப்போ சமீப காலமாகவே ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணுற நியூஸ் கேள்விப்படுறோம் சார். இதில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி தண்டனையா இல்லை நாலு பேருக்கு சேர்த்து ஒரே தண்டனையா சார்?
தண்டனை என்பது ஒரு நபர் எந்த குற்றம் செய்தாலும் நீங்கள் சொல்லுகின்ற அந்த செய்தி கற்பழிப்பு பொதுவானது, அது ஒரு பெண்ணிடம்தான் செய்கிறார்கள் என்றாலும் கூட அவர்கள் ஒரு ஒரு நபர் மீதும் குற்றம் உண்டு, குற்றச்சாட்டு உண்டு.
ம்
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தனித்தனியாகத்தான் தண்டனை வழங்கப்படும். அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அந்த அந்த கற்பழிப்புக்கான தண்டனை அது வந்து பார்த்திங்கன்னா கேங் ரேப் என்று சொல்லப்படுகிறது.
ஆமாம் சார்,
குழுவாக சேர்ந்து கொண்டு ஒரு பெண்ணை வந்து கற்பழிப்பு செய்வதோ மானபங்கம், இது மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னொன்று, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கேங் ரேப் என்று சொல்லக்கூடிய குழுவாக சேர்ந்து கொண்டு ஒரு பெண்ணை கற்பழிப்பதோ அல்லது மானபங்கப்படுத்துவதோ எங்கு நடக்கிறது என்று பொதுவாக பார்க்கணும்னாலா, இந்த சமூகத்திலே வந்து பெண்கள் வந்து யாரையெல்லாம் நம்பி செல்கிறார்களோ, நண்பர்கள் என்று யாரையெல்லாம் நம்பி வெளியிடங்களுக்கு செல்கிறார்களோ அந்த நண்பர்களால் தான் இது நடக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு சூழல்.
நிச்சயமாக சார்.
இப்போ மாணவிகளுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு எச்சரிக்கையாக, ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னென்றால், நீங்கள் பயிலக்கூடிய பள்ளிகளோ கல்லூரிகளோ உங்களோடு பழகுகின்ற நண்பர்களை இனம் காண பழகுங்க. அந்த நண்பர்கள் யார், அவர்களுடைய நடத்தை என்ன, அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்கள் மூலம் நமக்கு வந்து கண்டிப்பாக ஏதேனும் பிரச்சனைகள் நடைபெறும் என்றால் அந்த நண்பர்களோடு நட்பை தொடர்வதை விட்டுவிடுவது நல்லது. இன்னொன்று, வெளியிடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது முடிந்த அளவிற்கு தனியாக அந்த நண்பர்களோடு சேர்ந்து செல்லக்கூடியதை தடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு பெண்களாக நீங்கள் ஒரு ஒரு குழுவாக செல்வதற்கும் ஒரு ஆண்கள் கொண்ட குழுவில் ஒரு பெண் தனியாக செல்கின்ற போதும் சூழல் அந்த ஆண்களை கூட மாற்றி விடுகிறது. நட்பு ரீதியாக செல்லக்கூடிய ஆண்கள் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய பல தவறான தகவலின் அடிப்படையிலும் அவர்கள் காணக்கூடிய தவறான அந்த ஊடகம் பத்திரிகைகளுடைய அந்த பாதிப்பினாலும் தன்னுடன் வரக்கூடிய அந்த தோழியை தவறாக நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தான் இது போன்ற குற்றங்கள் நடக்கின்றன. இந்த குற்றங்களின் வாயிலாக அந்த பெண் மட்டுமல்ல, அந்த ஆண்களும் தங்களுடைய எதிர்காலத்தை இழக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம நம்மளுடைய வாய்ஸ் ஆஃப் லாவிலேயே பதினேழு வயது சிறுமிக்கு உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடந்தது எல்லாம் பேசியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேருக்கு எய்ட்ஸ் பரப்பப்பட்டிருக்கு, அந்த பெண்ணுக்கும் இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கிறோம். இன்னொன்று, குழந்தைகளாக பதினேழு பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவர்களுடைய தந்தை பெற்றோரிடம் ஒரு ச நல்ல ஒரு புரிதலோடு இருந்தால் மட்டுமே இது போன்ற தவறான நபர்களுடன் அந்த ஏற்படக்கூடிய பழக்கம் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பாலியல் குற்றங்கள் என்பது நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வந்தாலும் இப்போது சமீப காலமாக அதிகரித்து இருக்கு. ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண் பெண் என்று பாகுபாடு இல்லாமல் ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. அதையெல்லாம் அந்த சமூகத்திலே கட்டமைக்கக்கூடிய வகையிலும் அந்த சமூகத்திற்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW போன்ற ஊடகங்கள் அதனை எடுத்து சொல்வதிலே மிக்க மகிழ்ச்சி. அதே போன்று இது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இல்லாமல் சமூகத்திற்கு எதிரான குற்றங்களாகவும் நாம் கருதப்பட வேண்டும்.
கண்டிப்பா சார்.
ஒரு நல்ல சமூகம் என்பது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு என்றைக்கு மரியாதை கொடுக்கிறோம், பெண்களை சமமாக நடத்துகிறோம், சமமாகங்கிறதோட சமத்துவ பாலினம் அப்படின்னு சொல்கிறோம். அவர்களும் நம்முடைய சகோதரி, நம்முடைய தாயார், நம்முடைய உடன் பிறந்த நம் நம் குடும்பத்தைச் சேர்ந்த நபர் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே ஒழிய அதைத்தான் ஆண்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும் என்று சமூகத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு பெண்ணை நீங்கள் வந்து எந்த வகையில் பார்க்கிறீர்கள் என்பது உங்களுடைய பார்வை. உன்ன உன்னுடைய தங்கையாக இருந்தால் எப்படி பார்ப்போம், உன்னுடைய அக்காவாக இருந்தால் எப்படி பார்ப்போம், அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆண்கள் வந்து பெண்களுக்கான மரியாதையை கொடுப்பதும் இல்லாமல் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற சூழலில் அவர்களே தவறான நபர்களாக மாறிவிடக்கூடாது. அதற்கான கண்காணிப்பு வேண்டும். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுடைய அந்த நடவடிக்கைகளை முழுமையாக கண்காணிப்பது அங்கே உள்ள தலைமை ஆசிரியர் மற்றும் கல்லூரி முதல்வர்களுடைய பொறுப்பில் இருக்கிறது. இது போன்ற பாலியல் குற்றங்களுக்கு எதிராக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தனிப்பட்ட முறையில் விசாகா கமிட்டி என்றெல்லாம் ஆரம்பித்திருக்கிறார்கள் அலு அரசு அலுவலகங்களெல்லாம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது மேலும் மேலும் வந்து குற்றங்கள் பெருக பெருக அதற்கான தண்டனைகளையும் பெருகத்தான் செய்யும். ஆனால் ஆண்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னென்னா, நம்ம குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் எப்படி இருப்போம், அதுபோல் சமூகத்தில் வீட்டிலிருந்து நீங்கள் வெளியில் வந்தாவே பழகக்கூடிய சூழல் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த குற்றங்களை தடுப்பதற்கும் இந்த குற்றங்களை வந்து முழுமையாக சமூகத்திலிருந்து நீக்குவதற்கும் இந்த சட்டங்கள் தேவை. பாலியல் குற்றங்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட இது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்பதுதான் உண்மை.
இது போன்ற விவரங்களை வரும் வாரங்களில் நாம் காண்போம். நன்றி சார்.
வணக்கம்.